ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான் ஏமாந்து போன கதையை தான் பார்க்க போகிறீங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நான் பொதுவாக பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட், மீஷோ, அதுக்கப்புறமா அமேசான் இந்த மாதிரி ஆப்பில் தான் வந்து திங்ஸ் ஆர்டர் பண்ணுவேன். சரி, இந்த டைம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ராடக்ட் வந்து பர்பிள் ஆப்பில் ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இந்த பர்பிள் ஆப்பில் நான் ஆர்டர் பண்ணுறது ஒரு 6 ப்ராடக்ட் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். நான் பார்த்தீங்கன்னா போன ஃப்ரைடே வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த பாக்ஸ் வந்து ரிசீவ் ஆகிடுச்சு. மார்னிங்லேயே பார்த்தீங்கன்னா மெசேஜை பார்த்ததுமே எப்படா வந்து ரிசீவ் ஆகும், எப்படா நம்ம கையில் வந்து இந்த பாக்ஸ் கிடைக்கும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். கையில் கிடச்சதுமே பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த பாக்ஸை பார்த்ததுமே எனக்கு மைண்டு சரியில்லாமல் ஆயிடுச்சு. ரொம்ப மட்டமாக இருந்த பேக்கேஜிங். சரி ஓகே, பாக்ஸ் எப்படி இருந்தால் என்ன, நமக்கு உள்ளாடி இருக்க ப்ராடக்ட் மட்டும் கரெக்டாக வந்திருந்தாலே போதும் அப்படின்னு நினச்சிட்டு நான் பாக்ஸை ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் ஆர்டர் பண்ணியிருந்தது பார்த்தீங்கன்னா மொத்தமாக 6 ப்ராடக்ட். அதில் 4 பார்த்தீங்கன்னா ஹேர் கேர் ப்ராடக்ட்டு, 2 பார்த்தீங்கன்னா makeup product. Cash on delivery option தான் கொடுத்துருந்தேன். பில்லு பார்த்தீங்கன்னா எனக்கு மொத்தமாக சேர்த்து 1550 வந்துருந்துச்சு. இப்போ எல்லாம் நான் ஹேருக்கு வந்து ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அதனால் பார்த்தீங்கன்னா நான் ரோஸ்மெரி இருக்க மாதிரி ஹேர் மாஸ்க்கு, ரோஸ்மெரி வாட்டர், அப்புறமா ரோஸ்மெரி ஆயில் எல்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தேன். வீடியோ எடுக்கும்போது இவங்க வேற குறுக்க வந்துட்டாங்க. சரி, அவங்கள விரட்டி விட்டுட்டு நான் பாக்ஸை ஓப்பன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஓப்பன் பண்ணுற நிமிஷம் வரைக்கும் எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு, உள்ளே எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும்னு. ஏன்னா நான் பாக்ஸ் ஓப்பன் பண்ணும்போது வீடியோ எடுத்துகிட்டு இருக்கனால அந்த ஒவ்வொரு ப்ராடக்டாக வந்து நான் வீடியோவில் காட்டிக்கிட்டே இருந்தேன். ஒவ்வொரு ப்ராடக்டாக எடுத்து பார்க்க பார்க்க ஒரே சந்தோஷம்தான். ஆனால் கடைசியாக பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு சம்பவம் நடந்துடுச்சு. எதுக்கு இந்த ஆப்பில் ஆர்டர் பண்ணேன்னு தோணிடுச்சு. அப்படி என்ன தான் நடந்துச்சுன்னு பார்க்குறீங்களா? நான் ஆர்டர் பண்ணது பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட சொன்ன மாதிரி 6 ப்ராடக்ட். ஆனால் எனக்கு ரிசீவ் ஆனது பார்த்தீங்கன்னா வெறும் 4 ப்ராடக்ட் தான். 2 ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா வரவே இல்லை. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா சோல் ஃப்ளவரோட இந்த லாவெண்டர் ரோஸ்மெரி ஹேர் ஆயில். அந்த ஹேர் ஆயிலுக்காக தான் நான் வந்து 4 நாளாகவே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த ஹேர் ஆயில் தான் நம்மளோட கையில் மாட்டாமல் போயிடுச்சு. இன்னொரு ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா NIB பிராண்டோட இந்த BB cream. அதில் பார்த்தீங்கன்னா நான் வெண்ணிலா ஷேடு வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதுவுமே ரொம்ப எதிர்பார்த்துட்டு தான் இருந்தேன். அதை விட எனக்கு எதிர்பார்ப்பு பயங்கரமாக இருந்தது அந்த ஆயிலில் தான். ஏன்னா அந்த ஹேர் ஆயிலோட ரிவ்யூஸ் எல்லாம் செக் பண்ணி பார்த்தப்போ எல்லாமே பாசிட்டிவாக இருந்துச்சு. அதனால தான் ஆர்டர் பண்ணேன். நான் கொடுத்த அந்த 1550 ரூபாயில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 408 ரூபா பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டாக போயிடுச்சு. ப்ராடக்ட் வராமலே கொடுத்துட்டேன். எனக்கு என்ன டவுட் இருந்துச்சுன்னா இந்த பாக்ஸோட சைடில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் இருந்துச்சு, சரியாக வந்து க்ளோஸ் ஆகாமல் அப்படியே சைடில் ஓப்பன் இருந்துச்சு. அதனால அந்த 2 ப்ராடக்ட்டும் வந்து டெலிவரி பாயோட பேக்கில் விழுந்திருக்குமோ அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருந்துச்சு. நான் பாக்ஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு 2 ப்ராடக்ட் இல்லைன்னு தெரிஞ்சதுமே அவங்களுக்கு தொடர்ந்து கால் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு 10-15 வாட்டி கால் பண்ணதுக்கப்புறமா தான் அட்டன் பண்ணாங்க. அட்டன் பண்ணிவிட்டு என்ன சொன்னாங்கன்னா, பேக்ல எல்லாம் விழலை, நீங்கள் வேணால் ரிட்டன் போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. சரி, இந்த பர்பிள் ஆப்பில் போய் நம்ம வந்து கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 நம்பர் இருந்துச்சு. ஒரு நம்பருக்கு பார்த்தீங்கன்னா சுத்தமாக கால் போகவே இல்லை. இன்னொரு நம்பருக்கு கால் பண்ணால் அட்டன் பண்ணுறாங்க, உடனே கட் பண்ணுறாங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா கிறுக்கே பிடிச்சிடுச்சு.
இப்போ என்ன தோணுதுன்னா, எதுக்குடா நான் வந்து இந்த ஆப்பில் ஆர்டர் பண்ணேன்னு தான் தோணுது. பேசாமல் ஃப்ளிப்கார்ட்லேயே ஆர்டர் பண்ணியிருக்கலான்னு தோணுது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் யாராவது பர்பிள் ஆப்பில் ஆர்டர் பண்ணியிருக்கீங்களா? உங்களுக்கு வந்து ப்ராடக்ட் எல்லாம் கரெக்டாக ரிசீவ் ஆகிருக்கா என்ன ஏதுன்னு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, இதோட இந்த வீடியோ முடிஞ்சிடுச்சு. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல் கொடுக்குறது மூலமாக நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நீங்கள் உடனே என்னோடய வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்கலாம். பாய்.